வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு ரொம்ப மோசமான நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு திமுக கட்சி ஆட்சி சுத்தமாக சரியில்லை, எதுவுமே நடக்கலை, நடத்தவும் இல்லை. ஆனால் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நல்லாட்சி பண்ணுகிறோம், திராவிட மாடல் நல்லாட்சி கொடுக்குது, இது வந்து மக்களுக்கான ஆட்சி சொல்லிட்டு பொய்ய சொல்லிட்டு அலையிறாங்க. நீங்கள் ஒன்றும் வேணாம், நிறைய பிரச்சனை இருக்குது. ஒன்று ஒன்றா பாருங்க. ஏற்கனவே வந்து நம்ம செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கார் ரெண்டு வருஷமா, அவரை வெளியில் எடுக்க முடியலை. ஃபஸ்ட்டு அடி. ரெண்டாவது ஒரு ஒருத்தர் மேலேயா கேஸு கேஸு இவர் என்ன பண்ணார், ஒருத்தர் வந்து வெளியில் வந்து உடம்பு சரியில்லைன்னு பெட்டில் படுத்துட்டாரு கேஸுக்கு பயந்து. மூணாவது அண்ணன் துரைமுருகன், அவரை வந்து ரஜினியை பற்றி பேச வச்சு அவரை கொஞ்சம் குழப்பி விட்டாங்க. அவர் எக்கச்சக்கமான சொத்து எல்லாம் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கோடி கோடி கோடியாக சேர்த்துட்டாங்க. இந்த மூன்று ஆண்டு காலமாக இவங்க வந்து இதை கரெக்ட் பண்ணிடலான்ட்டு தான் வந்தாங்க. ஒன்றும் பண்ண முடியலை. பார்த்தாங்க, நம்ம மேலேயே கேஸ் எங்கடா வந்துடும், விட்டாக்கா எல்லா எம்எல்ஏ மேலேயும் கேஸை பதிஞ்சிருவாங்க. ஏன்னா அடித்த கொல்ல கொஞ்சமான ஐம்பது ஆண்டு காலமாக அரசியலில் இருந்து மண்ணை அடித்து மலையை அடித்து வயலை அடித்து ரோட்டை அடித்து பண்ணாத கை வைக்காத இடமே மிச்சம் இல்லை. பூராத்தையும் சொல்லிட்டு மொத்தமாக கொண்டு உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டீங்க. இப்போ மாட்டிட்டீங்க, வெயிட்டாக மாட்டிட்டீங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க? நம்ம தப்பிக்கணும், நம்ம பொழைக்கணும்னு சொன்னால் என்ன பண்ணணும்? பிஜேபி காலில் உழுவணும், பிஜேபியை ஐஸ் வச்சு தாஜா பண்ணணும். அதுக்கு தான் நீங்கள் பிடிச்ச வெள்ளைக்கொடை, அதுக்கு தான் வெள்ளை பலூன் விட்டீங்க. ஆ ஏங்க, அவங்க தானே இப்போ வந்து மேலே இருக்காங்க, டெல்லி கவர்மெண்ட். அவங்க அவங்க நினச்சா வந்து கலைச்சிருவாங்க, ஒரு பத்து மந்திரியை தூக்கிடுவாங்க, உள்ளே வச்சிருவாங்க. உள்ளே வச்சுட்டாக்க இவங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணாங்க, எங்கே அந்த நிலைமை வந்துருமோ, முதலமைச்சருக்கும் அந்த நிலைமை வரலாம். சொத்து எக்கச்சக்கமாக இருக்குங்க, யார்கிட்டயும் வந்து குறைஞ்ச சொத்து யார்கிட்டையும் இல்லை. இப்போ வந்து போய் ஜெகத் ரட்சகன் வந்து ஒன்பதாயிரம் கோடி வந்து ஃபைன் கட்டியிருக்காருன்னா அவரோட சொத்து கணக்கு எவ்வளோ இருக்கும்? அப்போ இதெல்லாம் காப்பாற்றினா என்ன பண்ணணும்? அவர்களை காலில் தான் உழுவணும், வேற வழி இல்லை. அதனால தான் பிஜேபியை நைஸாக போய் பேசி இப்போ ராம்நாத் கோவிந்தெல்லாம் கூப்பிட்டு வந்தது, அண்ணாமலைட்ட கொஞ்சம் தயந்து போகிறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு நைஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்க. கோபேக் மோடின்னு சொன்னது நீங்கள் தான், இந்தி ஒழிகன்னு சொன்னது நீங்கள் தான், அன்றைக்கு வரக்கூடாதுன்னு கருப்பு பலூன் விட்டது நீங்கள் தான். இதையெல்லாம் செஞ்ச நீங்கள் இன்னைக்கு அதே வெள்ளை கொடையை பிடிக்கிறீங்க, வெள்ளை பலூன் விடுறீங்க.
அப்போ செய்யும் பொழுது எங்களுக்கு சந்தேகம் வரும்ல, அதனால தான் கேட்குறோம். நீங்கள் அப்போ வாய் மூடி கம்முன்னு நம்ம எடப்பாடியார் மாதிரி இருந்திருந்தீங்க, நாங்கள் ஏன் பேச போகிறோம்? அன்னைக்கு போ கோ பேக் கோ பேக்குன்னு சொல்லிட்டு நீ கம் பேக் welcome வெல்கம்ன்றீங்க. அப்போ நாங்கள் கேட்குறோம், எங்களுக்கு சந்தேகம் வரும்ல, நியாயம் தானே. அப்போ இதெல்லாம் எதுக்குன்னு சொன்னால் பயம். பயம் என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து அடுத்த கட்டமாக போகும் பொழுது காங்கிரஸை விட்டுருவாங்கங்க. காங்கிரஸால் பிரயோஜனம் இல்லை சொல்லிட்டு விட்டுட்டு பிஜேபி கூட தான் கூட்டணி வைக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அண்ணாமலை அவங்களாம் கூட்டணி சேர்கிற வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு லெவலில், இந்திய லெவலில் எங்கே வேணால் போனாலும் பிஜேபி கூட கை கோர்த்து தான் போக முடியும். இவங்களோட பயத்தை தெளிய வைக்கிறது இப்போ மோடி தான். தாத்தாவை பிடிச்சி தான், வேறு வழி இல்லை அவங்களுக்கு, வேறு வழி இல்லைல்ல. தூக்கி லைனாக அனுப்பிச்சிடுவாங்க. இப்போ எல்லா வரவு செலவு எல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ வந்து எல்லாருமே உள்ளே போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. கலைஞர் கட்டின புழல் ஜெயிலு அது வீணாக போகக்கூடாதுல்ல. அவங்க ஐயா கட்டின புழல் ஜெயிலில் போயிட்டு இவங்களும் இருந்தால் நல்லது தானே. அவர் கரண கலைஞர் வந்து சட்டமன்றத்தில் உட்காரும்போது கூட உட்கார்ந்தவர்கள், அவர் கட்டின சிறைச்சாலை ஐம்பது வருஷமாக கூடவே இருக்கிறீங்க, கை கோத்து போனீங்க. ரஜினி சொன்னார், ஐம்பது ஆண்டு காலமாக கலைஞரோட வந்து கை கோத்தவர் வந்து நம்ம துரைமுருகன் சொல்லிட்டு கோருங்க. உங்களுக்கெல்லாம் வந்து அந்த பண்பு இருக்கு இல்லையா, பாசம் இருக்கும் அவங்களுக்கெல்லாம். ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக அவர் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்காரு அரசியலுக்காக. தமிழ்நாட்டில் இருக்கிற துரைமுருகனை தெரியாத ஆள் கிடையாது. கட்டாயமாக வந்து அவர்கிட்ட கொடுத்துருக்கலாமே. இது துணை முதல்வர் பதவி தானே, வந்துட்டு திருப்பி வாங்கிட போகிறாங்க. இப்போ அமெரிக்கா போனோட கொடுத்துட்டு போகணும், வந்து வாங்கிடுவாங்க. துணை முதல்வராக இருந்திருக்கலாம் அவர். இவர் வந்து கொடுக்க மாட்டாங்கங்க. அது வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, திராவிட மாடல் வந்து இந்த நாடே நம்மளுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடே கலைஞர் தான் உருவாக்குனது. தமிழ்நாடு கலைஞர் வந்து விலை கொடுத்து வாங்கிட்டாரு. அதனால வந்து அவரோட குடும்பம் மட்டுமே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவர் கலைஞர் இருந்தார், அதுக்கப்புறம் ஸ்டாலின் வந்துட்டாரு, இப்போ வந்து உதயநிதி வர்றாரு, அப்புறம் இன்பநிதி வருவார். இந்த மாதிரி வந்து வரிசையாக அவங்க மட்டுமே அவர்கள் குடும்பத்துக்கே நேர்ந்து விட்டுட்டாங்க அந்த நாட்டை அப்படி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தவறானது. கூடிய விரைவில் மாறும். திமுக என்பது ஒரு கட்சி கிடையாது, மக்களுக்கு தொண்டு செய்ய வந்தது கிடையாது. இது ஒரு company, branded, Dravida model branded போட்ட ஊறுகாய் கம்பெனி இருக்கு இல்லையா? அப்பா வந்து சக்தி மசாலா வச்சிருப்பாரு, புள்ள பார்த்துக்குவாரு. அப்புறம் அவங்க சொத்து, அவங்க சம்பாரிச்சு அவர்களாக வளர்த்தது. இது வந்து மக்கள் சேர்ந்து வளர்த்த கட்சி. இது தமிழ்நாட்டுக்கு சொந்தமான கட்சி. நீ இல்லைன்னா நாளைக்கு இன்னொருத்தரியா அப்படிதான் இருக்க நம்ம ஒழிய. எவ்வளோ பேர் விசுவாசிகள் இருக்காங்க இல்லையா? திமுகவில் நிறைய விசுவாசிகள் இருக்காங்க. ஐம்பது ஆண்டுகளாக தூக்கத்தை விட்டு அவங்களுக்கு புள்ள பொண்டாட்டி பிள்ளைய விட்டுட்டு சென்னையிலேயே சட்டமன்றத்தில் டேபிளே தட்டிக்கிட்டு இருக்காங்க ஐம்பது வருஷமா. அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு தரலாம் இல்லையா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு என்னன்னா அவர்களுடைய சொத்து திமுக என்பது அவர்கள் சொத்து, அவர்கள் வந்து அப்படியே உருவாக்குனது. அதனால விட மாட்டாங்க அவங்க பேரன் பேத்தி. ஆனால் மக்கள் விட மாட்டார்கள் உங்களை. அடுத்தது இருபத்தி ஆறிலே நாம் தமிழர் தான் வரும், ஆட்சி அமைக்கும். இது வந்து உறுதி. அதுல தான் வந்து பயம் அவங்களுக்கு.
ம்
மக்கள் தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டாங்க.
மக்கள் தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்க. எங்கெங்க மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க? எல்லாம் அப்படியே காசு தான். ஆயிரம் ரெண்டாயிரம் இவர் வந்து காசை வந்து மக்களிடம் பறித்தார்கள்னு சொல்லுங்க. மக்கள்கிட்ட வாங்க வாங்கினாங்க. நீங்க சொன்னது கரெக்டு தான். மக்கள்கிட்ட வாங்கினார்கள், காசை கொடுத்து வாங்கினார்கள், மிரட்டி வாங்கினார்கள், துன்புறுத்தி வாங்கினார்கள். அப்படிதான் வாங்கி போட வச்சாங்க வாக்குகளை. நீங்க போட்டுதான் ஆகணும், இல்லைன்னா உனக்கு ஆயிரம் ரூபாய் வராது மாசம். நீ அந்த ஓட்டு போடல ரேஷன் கடையை மூடிடும் பிஜேபி, அப்புறம் அந்த அரிசி பருப்பு கிடைக்காது, நீ வந்து பண்ணா ஓட்டு போடல நாங்கள் ஜெயிக்கல, உங்களுக்கு இலவசம் பஸ் வராது. இப்படி மக்களுடைய
நீங்க சொல்றது பார்த்தா சலுகைகள்லாம் கிடைக்காது அப்படின்னு.
ஆமா அந்த சலுகையெல்லாம் கிடைக்காதுன்னு மக்களுடைய வறுமையை, அவர்களுடைய அறியாமையை, அவர்களுடைய ஏமாளித்தனத்தை பயன்படுத்தி அவர்களை மிரட்டி பணிய வைத்து அவர்களுடைய நிலையை புரிந்து ஏமாற்றி வாங்கியதுதான் இந்த திராவிட வாக்குகள். மக்கள் வந்து யாருமே மனம் ஓந்து போடல. ஏன் இந்த வெள்ளம் வந்தப்ப சொல்லல, அதே திமுக நாங்க ஓட்டு போட்டோம், என்ன கட்சி என்ன பண்ணிச்சு கேட்டாங்கல்ல, போட்டாங்கல்ல மக்கள். அவங்களாம் பெருசா போட்டீங்க, மூணு பட்டா ராமம் போட்டீங்க, வேற என்ன பண்ணீங்க நீங்க? என்ன பண்ணுச்சு இந்த கட்சி இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கு சொல்லுங்க? ஜெயிச்சிருக்காங்க, என்ன பண்ணிருக்காங்க? மக்கள் வெள்ளத்துல என்னப்ப எட்டி பார்க்கல, பரந்தூர் விமான நிலையத்துல மக்கள் போராடும் போது எட்டி பார்க்கல, மீனவர்களை வந்து அன்னன்னைக்கு பிடிச்சிட்டு போறாங்க எட்டி பார்க்கல. இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல. எப்படி அந்த மக்கள் திருப்பி ஓட்டு போடுவாங்க நம்புறீங்க நீங்க? போட மாட்டாங்க. மக்கள்லாம் கொதிச்சு போயிருக்காங்க, கொந்தளிச்சு போயிருக்காங்க. இவர்களுக்கு தெரியாது. நம்ம மக்கள் வந்து வெள்ளந்தியான மக்களுங்க, புரியாத பிள்ளைங்க. ஆனா எங்களுக்கு வந்து முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல தொண்டர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள், தெளிவானவர்கள். இது இவங்க சொல்றது தவறு, இதெல்லாம் பொய், இது வந்து உண்மை கிடையாதுன்னு உண்மையை உணர்ந்த அறிவாளிகளும் படித்தவர்களும் இளைஞர்களும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள். இதுதான் இந்த முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள். திமுகவுக்கு விழுந்த வாக்குகளும் அறியாமையின் வெளிப்பாடு, வறுமையின் வெளிப்பாடு, அவர்களுடைய குறைகளை சொல்லி அவர்களை ஏமாற்றி மடைமாற்றம் பண்ணி அப்படி வாங்கிய வாக்குகள் தான் திமுக. இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு என்ன பண்ணிருக்காங்க இது வரைக்கும் நாட்டுக்கு? வறுமை போயிருச்சா? லஞ்சம் ஒளிஞ்சிட்டா? எதுவும் போகல. சும்மா அப்படியே டிராமா பண்ணிக்கிட்டு சும்மா அந்த நூறுக்கு நூறு ரூபாய் காயினை விடுறது, அதுக்கு போய் ராம்நாத் கோவிந்த கூப்பிட்டு வர்றது, அவர் அப்படியே கட்டி தழுவுறது. இப்போ ஏன் ராகுல் காந்தியை காணோம்? இப்போ வந்து போயிடுச்சுக்கிச்சா, பிச்சுக்கிச்சு. ராகுல் காந்தி போயிட்டாரு. இனிமேல் பட்டு பிஜேபியோட தான் வந்து கூட்டணி. அப்போ ஆர்எஸ் சங்கிகள் யாரு?
ஆர்எஸ்எஸ் கை கைக்கூலி யாரு? மக்களுக்கு தெரியும். பிஜேபியோட அடிவரடி யாரு? மக்கள்கிட்ட விட்டுறான். எல்லாருக்கும் தெரியும் யாருன்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் எங்கள் அண்ணன் சீமான் யாருக்கிட்ட அடிபணிய மாட்டாரு, யார்கிட்டயும் கை கோக்க மாட்டாரு. தனித்து தான் நாங்கள் இருபத்தி ஆறுலையும் தனித்து தான் தனித்து தான் இருபத்தி ஆறுலையும் நிற்போம். அப்பவும் பாருங்க, அரை ஐம்பது சதவீதம் ஆண்கள், ஐம்பது சதவீதம் பெண்கள், சரிக்கு சமமா எங்கள் அண்ணன் நிறுத்துவார். இது உறுதி. இதை வந்து பொறுக்க முடியாதவர்கள், வளர்ச்சியை பார்த்து, நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை பார்த்து பொறுக்க முடியாதவர்கள் என்னென்ன வேணா சொல்லுங்க, நீங்க என்ன வேணா சங்கீதானம் பண்ணுங்க, என்ன பொய் புகார்கள், அதில் இந்த வாடகை வாய் ஒரு பத்து இருபது இருக்கு, கை கூலி காசை வாங்கிக்கிட்டு திண்ணை தூங்கிகள், ஒரு தலைவாணியை கொண்டு போய் திண்ணையிலே தூங்குறது. அவங்க ஒரு பட்டை சாதம் கொடுத்தா பிரியாணி, பட்டை சாதம்ல கோட்ரு கோழி பிரியாணி பை பையா வந்துடும், வாங்கி சாப்பிட்டுட்டு திண்ணையிலே தூங்குறது. ஆ அப்பா ஆ உடனே வாரி சுட்டு போகிறது. ஒரு ஆயிரம் ஐநூறு கையில் கொடுத்தோன்னா இவர்களெல்லாம் வந்து என்ன கண்டண்டியா இன்னைக்கு வந்து நீ ஒன்றும் விடாத. சீமான் பார்த்தியா நேற்று போய் பேசியிருக்காரு, வந்து யாருக்கு அந்த ஊரை ஒருத்தர் வந்து பிரசங்கம் பண்ணியிருக்காரு, அதுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காரு, அதை போய் அடிக்கடா உடனே. அது என்ன கருத்துன்னு உள்வாங்கிறது இல்லை, அவர் என்ன பேசினாருன்னு உள்வாங்கிறது இல்லை, எங்கள் அண்ணன் எதற்காக பேசினாருங்கிறதையும் உள்வாங்கிறது இல்லை. உடனே வந்து சீமானா சரிண்ணா அவ்வளோதான். உடனே வந்து இவர் ஆர்எஸ்எஸ் கைகூலி, பிஜேபி கையால். ஆ இவர் என்ன சொன்னார்? செஞ்சது தவறுதான், அவர் பேசியது ரைட்டு, பேசிய இடம் தவறு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அவர் மேலே நோட்டீஸ் அனுப்பலாம். இப்போ எல்லாரும் மேலேயும் உடனே கைது பண்ணிடுறீங்களா? உடனே எதிர்க்க ஆவாதவனா உடனே கைது பண்ணிடுறது. அவரை தூக்கி உள்ளே வச்சு பரபரப்பாக வச்சிருக்காங்களாம். தமிழ்நாட்டை வந்து அப்படியே குஜாலா வச்சிருக்கிறது, இல்லைன்னா பரபரப்பாக வச்சிருக்கிறது. மக்கள் வந்து யோசிக்க விடுறதில்ல, சிந்திக்க விடுறதில்ல. மக்கள் வந்து ஃபோக்கஸ் கொண்டு போய் ஒரு நிகழ்ச்சியை பண்றது, ஒருத்தரை கைது பண்றது, ஒருத்தரை அடிக்கிறது, அதுல கொண்டு மக்களை பூரா திணிச்சிடுறது. என்னன்னா ஆனா என்னமோ பிராடு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எதை பண்றாங்க ஒண்ணு அது மட்டும் தெரியுது, என்னன்னு தான் தெரியல. எப்படி இருந்தாலும் வந்து கத்திரிக்காய் முத்தனா கடத்தருவுக்கு வந்து தானே ஆகணும். நீங்க என்னதான் பம்மாத்து பண்ணாலும் ஒரு நாள்ல ஒரு நாள் வந்துடும். அப்பவும் இதே மாதிரி பேசுவோம்ல, பேசுவோம். நீங்க ஏதோ ஒரு தவறை மறைக்கிறதுக்காக, எதையோ ஒரு செய்கையை மறைக்கிறதுக்காக, மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த கைதி நடவடிக்கை அப்படின்னு தான் நாங்க பார்க்குறோம். இந்த மகாவிஷ்ணு அவரை வந்து கைது பண்ணது வந்து ஒரு ஏமாற்று, ஒரு கண் துடைப்பு, ஒரு drama drama company. Dravida model வந்து பெரிய டிராமா கம்பெனி. கதை வசனம் வந்து அவர்களே எழுதுவார்கள், அவர்களே ரிலீஸ் பண்ணுவார்கள், அவர்களே நடிப்பார்கள்.
அன்னைக்கு பூரா அதை காட்டுவாங்க. ஆ அப்படி பேசிட்டாரு, ரஜினியை பேச வச்சு ஒரு மூணு நாள் ஓட்டினாங்க. அதுக்கு ஒரு சங்கி கூட்டம், அதுக்கு ஒரு சங்கி கூட்டம். யாரா ரஜினியை எதுக்கிறது ஒரு கூட்டம், துரைமுருகனை எதுக்கிறது ஒரு கூட்டம். என்னங்கடா ஆட்சியாடா இது? ஆ என்னங்கடா பேசுறீங்க பரதேசி நாய்ங்களா? போய் பாருங்கடா, அவங்க யூடியூபரெல்லாம் போய் ஊரை பாருங்க, நாட்டை பாருங்க. நாட்டில் எத்தனை மக்கள் வந்து சாப்பாடு இல்லாமல் கிடக்குறான், பஞ்ச ப பஞ்சத்தில் அடிபட்டிருக்கான். ரோட்ல வந்து பெரிய பெரிய கம்பியை போட்டு பள்ளம் தோண்டி மூன்றரை வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் மூடலை. தோண்டினப்பெல்லாம் தோண்டினபடியே கிடக்கு. தூர்வார துப்பு இல்லை, மண்டன கோர அப்படியே கிடக்கு. அதை போய் தூர்வார துப்பு இல்லை. திராவிட மாடலுக்கு மூன்றரை வருஷமா நீங்க என்னத்தை கழட்டி குளிச்சுக்கிட்டு இருக்கீங்க? மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? மக்களுக்கு தொய தொடச்சிங்களா? மக்களுக்கு என்ன பண்ணீங்க? பள்ளிக்கூடம் வந்து இடிஞ்சு தலை மேல உழுவுது, அதை போய் பார்க்க வக்கு இல்லை. மாணவர்கள் உட்கார இடம்ல மரத்தடியில் உட்காந்து படிக்கிறாங்க. ஆசிரியர் பத்திர ரெண்டே ரெண்டு ஆசிரியர் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு, ஆசிரியர் சம்பளம் தரல, போராடிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்க துப்பு இல்லை. பெரிய சீமான் பேசுறவனே வந்துடுது. உடனே அவனை எதையாச்சும் ஒரு கட்சியை தூக்கிக்க வேண்டியது, கையில பிடிச்சிக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் அதையே அரைக்க வேண்டியது. அரவேந்திர மாதிரி இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் உடனே வந்துடுறது. சங்கிகள் சங்கிகள் ஆர்எஸ்எஸ் சங்கிகள் கைக்கூலிகள்லாம் சேர்ந்து காசுக்கு மாரடிக்கிற திண்ணை தூங்கிகள் எல்லாம் சொம்புகளெல்லாம் பேச ஆரம்பிச்சிட வேண்டியது. பாருங்க, நாட்டை திருத்த பாருங்க. நாட்டில் இந்த மழை வருது, தூறிக்கிட்டு இருக்கு மழை வரப்போகுது மழை, திருப்பி சென்னை வெள்ளத்தில மிதக்கிறது போடுவான். யாரு மேல இருக்காங்க பாருங்க, மேல் நாட்டுல எல்லாம் கேவலமா பேசுறாங்க, கேவலமா பேசுறாங்க. தமிழ்நாட்டை பத்தி தரைகுறவா பேசுறாங்க. தமிழ்நாடு மழை வந்தாலும் தமிழ்நாட்டுல தாங்கல, வெயில் எரிச்சாலும் நிழல் எல்லாம் மரத்தை பூரா வெட்டிட்டீங்க நீங்க, மரத்தை பூரா வெட்டிட்டீங்க. வெள்ளம் வந்தா ஓடுறதுக்கு ஆறை தூர் வரல, ஆறு ஊருக்குள்ள வந்து வெள்ளம், இதையெல்லாம் தடுக்கலை. இதுக்கெல்லாம் அறிவு வேலை செய்ய மாட்டேங்குதுன்னா உங்களுக்கெல்லாம் இதையெல்லாம் வேலை செய்ய மாட்டேங்குது மூளை. மக்களுக்கு என்ன பண்ணணும்? ஆயிரம் ரூபாய் உடனே ஆயிரம் ரூபாய் கொடுத்துடுறது. இந்த டாஸ்மார்க் கடை தெருவுக்குனால நாசமாக போன டாஸ்மார்க் கடையை திறந்து வச்சு அங்கங்கே உளுந்த ஆக்சிடென்ட் ஆகுது. பைக்கில் போய் சின்ன சின்ன பிள்ளைங்க இங்கே பதினாறு வயசு பிள்ளை ஆக்சிடென்ட் ஆகுது. இதற்கு காரணம் இந்த மது. இந்த மது கடையை நடத்துறது நீங்கள், இந்த மது ஆலையை நடத்துறது நீங்கள். ஆனால் நீங்கள் வந்து மதுவை ஒழிப்போம் எப்போ எழுதுனீங்க? திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்ன. திமுக ஆட்சி வந்தோடனே அதை பற்றி அப்படியே அப்படியே பொத்திக்கிட்டு உக்காந்துடுறது, அதை பற்றி பேசுறது இல்லை. கற்பழிப்பு அதை பற்றி பேசுறது இல்லை. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது நாங்கள் வந்தால் அதை செஞ்சிருவோம் செஞ்சிருவோம், ஒன்றும் பண்ணுறதில்ல. அப்படியே வந்தவொடனே வயசுக்கு வந்த ஒன்று பொண்ணு மாதிரி அப்படியே பொத்துறா மாதிரி அழைச்சிட்டு போய் உள்ளே வச்சு நல்லா கறியும் சோறும் போட்டு அவனுக்கு அப்படியே பாதுகாத்துறது, மாப்பிள்ளை மாதிரி ஆயிடுறான் அவன். அவனுக்கு ஒரு தூக்கு தண்டனை தருது. என்னதான் பண்ணுறீங்க நீங்கள்? என்னதான் பண்ணுறீங்க? செந்தில் பாலாஜி போனார், அவன் உள்ளே உட்காந்துருக்காரு, ரெண்டு வருஷம் ஆக போகுது. அடுத்த லிஸ்ட்டு வேற தயாராகிக்கிட்டு இருக்கு.
அடுத்த லிஸ்ட்டு தயாராகுதான், யார் யார் உள்ளே போகிறாங்கன்னு தெரியல. அதில் தான் எல்லாம் கதி கலங்கி போயிருக்காங்க. அப்படியே கிடு கிடு கிடுன்னு ஆடுது. இப்போ சட்டமன்றத்தை பயம் பயம் பயம், யார் யார் மேலே வரும்னு தெரியல. அப்பா இருக்கும்ல பயம் இருக்கும்ல. கொஞ்ச நெஞ்ச சொத்தா சேர்த்துருக்கீங்க. தமிழ்நாட்டையே சுரண்டி ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக நீங்கள் வந்து இந்த ஆட்சியில இருந்துக்கிட்டு ஊரை ஏமாத்தி மக்கள்கிட்ட இலவசம் இலவசம் ஆவனா தீபாவளிக்கு ஒரு வேட்டி சேலை, பொங்கலுக்கு ஒரு வேட்டி சேலை, ஒரு துண்டு கரும்பு, அரை கிலோ வெல்லம் எல்லாத்தையும் கொடுத்து மக்கள் அப்படியே மடை மாத்திடுறது. எலெக்ஷன் வந்தாக்கா ஓட்டுக்கு நூறுரூவா, ஐம்பது ரூபா, ஐநூறுரூவா, இப்போ ஆயிரம் ரூபா ஆக்கிட்டாங்க, அது விலையேறி போச்சு. கொடுத்து ஓட்டு வாங்கிடுறது. என்ன பண்ணுறீங்க? உங்களே பாதுகாத்துக்கணும், நீங்கள் சொத்து சேர்த்தா பாதுகாத்துக்கணும். இதுக்கெல்லாம் ஆப்பு வச்சுட்டாருல மாமா, எங்கள் மோடி மாமா ஆப்பு வச்சுட்டாரு. அந்த பயத்துல தான் இப்போ மோடியை வந்து சுற்றி சுற்றி வர்றாங்க. எல்லாரும் வந்து மோடியை சுற்றி சுற்றி அண்ணாமலை சுற்றி சுற்றி வர்றதுக்கு காரணம் இதுதான். இந்த நாட்டை வந்து நாசமாக்கிட்டீங்க ஒட்டு மொத்தத்தில். நாட்டு மக்கள் நாசமாக போச்சு. படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை, படிக்கிறதுக்கு கல்லூரி இல்லை, ஃபீஸ் கட்ட முடியலை. போனாக்கா அறுபது லட்சம் எழுபது லட்சம். காலேஜ் பூரா திமுக காரவங்கள்ட்ட தாங்க இருக்கு. காலேஜோட ஓனர் பூரா திமுக காரவங்க. தொழிற்சாலை பூரா அவங்கள்ட்ட தான் இருக்கு. வரவு செலவு பூரா அவங்கள்ட்ட தான் இருக்கு. மொத்த பணமும் இவங்கள்ட்ட தான் இருக்கு. இதுக்கு தான் ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க வெளிநாட்டில் போய் எந்தெந்த நாட்டுக்கு யார் யார் போகிறது, யார் யார் எந்தெந்த நாடு தப்பிச்சு போகிறாங்கன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் தெரியும். இன்னும் ஒன்றரை வருஷம் பார்த்துட்டாங்க. மக்கள் வந்து வெறுத்து போயிட்டாங்க. நினைக்கிறீங்களா மக்கள்லாம் இருக்காங்கன்னு? நிறைய பேர் குடிச்சு குடும்பம் நாசமாக போச்சு. வேலை இல்லாமல் பாதி பெண்கள் வீட்டில் இருக்காங்க. என்ன வயசுக்கு வந்த பிள்ளைங்க வெளியில் நடக்க முடியல. இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் நாட்டில் இருக்குது. இதையெல்லாம் கொஞ்சம் சீர்தூர்த்தி பார்க்காத இந்த திராவிட மாடல், என்ன திராவிட மாடல் இதே சொல்லிட்டு அலையிறாங்க. வாங்க இந்த வ இருபத்தி ஆறில் வைப்பாங்க பாருங்க, குத்துவாங்க பாருங்க குத்து. அப்போ தெரியும் நாங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா பொய்யான்னு. இதற்காகத்தான் ஒட்டு மொத்தம் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த சங்கிகள், இந்த திராவிட மாடல் கட்சி ஒரு மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்கு. ரொம்ப நாளைக்கு உங்கள் விளையாட்டை செல்லாது. வைக்கிறோம், மூடு விழா நடத்துகிறோம் நாம் தமிழர் கட்சி.